ஜெபிக்கிறோம். அநேக
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம்.
இன்ஸ்டாகிராம்
இயேசுவின் நாமத்தினால வியாதிகளிலே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, மரண கட்டிலிலே விழுந்திருக்கிற பிள்ளைகள், மரண வியாதியிலே படுத்திருக்கிற பிள்ளைகள் இப்பொழுது விடுதலை வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய வல்ல கரம் சரீரத்தை தொடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வியாதியில விழுந்து கிடக்கிறாங்க ஆண்டவர். வியாதியில் இருக்கிற அவனை கர்த்தர் கண்டார்னு வசனம் சொல்லுகிறது. வியாதியில இருக்கிற அவனை தேவன் கண்டீரல்லவோ. வியாதியில கிடந்த எசேக்கியாவை கர்த்தர் எழுப்பினதை போல வியாதியில கிடக்கிற இந்த படுக்கையில கிடக்கிற சகோதரிகள் சகோதரமார்கள், இந்த படுக்கையில கிடக்கிற அந்த ஐயாவை, படுக்கையில கிடக்கிற அந்த அம்மாவை இப்பொழுது கர்த்தருடைய கரம் தொட்டு சுகமாக்குவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஒரு வல்ல கரம் இறங்கட்டும், ஒரு வல்ல மகிமை இறங்கட்டும், கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும், கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும், கர்த்தருடைய மகிமை சரீரத்தை தொடட்டும், கர்த்தருடைய மகிமை வியாதிகளை அகற்றி போடுகிற கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது சரீரத்தில் பிரவேசிப்பதாக. மைட்டி பவர் இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும், ஆத்மாவிலே சுகம் உண்டாகட்டும், பரிசுத்தம் உண்டாகட்டும். பரிசுத்தரின் வல்ல கரம், பரிசுத்தரின் வல்ல கரம், பரிசுத்தரின் வல்ல கரம், ஆமென். பரிசுத்தரின் வல்ல கரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். வியாதினாலே கட்டப்பட்டிருக்கிற கட்டுகள் உடைவதாக, வியாதிகளால் விழுந்திருக்கிற பிள்ளைகள் வியாதிகள் சுகமடைவதாக இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஒரு விடுதலை, இப்பொழுதே ஒரு விடுதலை. ஆண்டவரே, கேன்சர் வியாதி மறையட்டும், அந்த கட்டிகள் மறையட்டும், அந்த எய்ட்ஸ் வியாதியின் பாதிப்புகள் மறையட்டும். அறியாமல் செய்தது பாவத்தினால் விழுந்து போன, பாவம் செய்து பாவத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த பாதிப்புகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் பாவம் நிவர்த்தி ஆக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை ஆண்டவர் இப்பொழுது ஆண்டவரை தெளித்து விடுகிறோம். இயேசு கிறிஸ்து ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ரத்தத்தை நாங்கள் இப்பொழுது தெளிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். ஆண்டவரே, சுகமடையாது இருக்கிற வியாதிகள் சுகம் உண்டாகட்டும். ஆண்டவரே, கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைங்க ஆண்டவரே, செலவு பண்ண காசு இல்லை ஆண்டவரே, உதவி செய்ய ஆள் இல்லை ஆண்டவரே, ஒத்துழைப்பு கொடுக்க ஆள் இல்லை ஆண்டவரே, தனிமையான கண்ணீராய் நின்று கொண்டிருக்கிற பிள்ளைங்க தனிமையா நின்னுக்கிறாங்க ஆண்டவரே, தனிமையா கதறாங்க, தனிமையா ஆண்டவரை ஸ்தோத்திரப்ப நினைச்சுக்கிறாங்க ஆண்டவரை, உதவி செய்ய ஆள் இல்லைன்னு தவிக்கிறாங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஜனங்களை ஆண்டவரை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க ஆண்டவரை, மற்றவர்களை உதவி எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. நீரே உதவி செய்கிறவராய் பக்கத்திலே நின்று உதவி செய்வீராக. அற்புதம் நடக்கட்டும், அற்புத சாட்சி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில உண்டாகட்டும். இன்றைக்கு வியாதியோடு கிடக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவரே, அவங்க சபையில இந்த வாரம் போய் நின்று சாட்சி சொல்லத்தக்கதாய் கர்த்தர் அற்புத சுகத்தை தந்து பிள்ளைகளை விடுவிப்பீராக. ஆண்டவர், லட்சக்கணக்கான பணங்களை செலவு செய்ய திராணி இல்லாமல் ஆண்டவரை தவிப்போடு நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது கர்த்தருடைய விடுதலை வரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம். நீர் தான் அந்த குருடனுக்கு சுகத்தை கொடுத்து தாவீதின் குமாரனை இரங்கும் என்று சொன்னது போல ஆண்டவரே அவன் கேட்ட மாத்திரத்தில் அற்புதத்தை கர்த்தர் செய்தீரே. அதே ஒரு அற்புதம் இப்பொழுது ஆண்டவரே இந்த குடும்பத்தில் நடக்கட்டும், இந்த சரீரத்தில் நடக்கட்டும், இந்த ஐயாக்கு நடக்கட்டும், இந்த அம்மாக்கு நடக்கட்டும், இந்த வாலிப தங்கச்சிக்கு நடக்கட்டும், இந்த வாலிப தம்பிமாருக்கு நடக்கட்டும், இந்த வாலிப தம்பிக்கு எழுந்து நடக்கட்டும். இப்பொழுது உடைந்திருக்கிற கால்கள், உடைந்திருக்கிற ஆண்டவர் எல்லாம் சிதைந்து போயிருக்கிற சரீர அவயவங்கள் இப்பொழுது ஆண்டவர் சுகமடைவதாக, சுகமடைவதாக, சுகமடைவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நாங்கள் சரீரத்தை தெளிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை ரத்தத்தை தெளிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை சரீரத்தை தெளிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவர் உறவுகளினுடைய சோர்வான வார்த்தைகள், நண்பருடைய சோர்வான வார்த்தைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா அப்பா சூழ்ந்திருக்கிற ஆண்டவரே சூழ்நிலைகள் எல்லாம் சோர்வடைய பண்ணுகிறது. ஆண்டவர் வெட்கப்படுத்தாதபடிக்கு வெட்கத்திலிருந்து பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை தருவீராக, வெட்கத்திலிருந்து விடுதலை தருவீராக. ஏளனமாய் பேசுகிற ஜனத்தின் முன்பதாக, ஏளனமாய் பார்க்கிற சூழ்நிலைக்கு நடுவில் இப்பொழுது இந்த சரீரமான எழுந்து நிற்கட்டும், இப்பொழுது இந்த சரீரம் எழுந்து நிற்கட்டும், இப்பொழுது இந்த சரீரம் எழுந்து நிற்கட்டும். ஒரு புதிய சுகம் உண்டாகட்டும், சரீரத்தில் புதிய சுகம் உண்டாகட்டும். எல்லா பலவீனங்களும், எல்லா பலவீனத்தின் கட்டுகளும், எல்லா பலவீனத்தின் நுகங்களும் ஆண்டவரே டயபெட்டிக்ஸ், ஆண்டவரே பிபி, சுகர், பிரஷர் இயேசுவின் நாமத்தினால் மாறுவதாக. எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் இப்பொழுது மறைந்து போகட்டும் என்று கண்ணு கொடுத்து ஜெபிக்கிறோம். விசுவாசிகள் குடும்பத்திலே அன்று விசேஷமா ஊழியக்காரருடைய குடும்பத்திலே விசேஷமான வேலையை செய்கிற தேவதாசர்கள் மத்தியிலே இப்பொழுது ஒரு வல்லமை இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் கண்ணீரோடு முழங்கால் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு இப்பொழுது ஒரு விடுதலை வருவதாக. விடுதலை உண்டாகட்டும் ஐயா, விடுதலை உண்டாகட்டும் ஐயா. ஆண்டவரே, ஆண்டவரே தனிமையாய் கைவிடப்பட்ட நிலைமை, ஆண்டவரே மருத்துவமனையில தனிமையாய் கைவிடப்பட்ட நிலைமை, வீட்டில் ஒரு மூலையில விழுந்து கிடக்கிறாங்க. இந்த வியாதியிலிருந்து யார் என்னை விடுதலை ஆக்குவா? இந்த வியாதியிலிருந்து யார் எனக்கு சுகத்தை கொடுப்பார்? இந்த வியாதியிலிருந்து யார் என் கரையை பிடிச்சு எழும்பி எழும்பி நிப்பாட்டுவார்னு சொல்லி ஏக்கத்தோடு பார்த்து கொண்டு இருக்க ஒவ்வொரு கண்களையும் ஒவ்வொரு ஆத்துமாவையும் இப்பொழுது வல்லக்கரம் தொட்டு சுகமை சுகமடைய பண்ணுவதாக என்று சொல்லி நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே, mighty name of Jesus, mighty name of Jesus, healing power come down and touch the people right now. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய தொடுகிற கள்ள கரம், அற்புத கரம் தொட்டு சுகமடைக்க செய்வதாக, சுகமடைய செய்வதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வியாதியை பார்த்து வெளியேறு கட்டளை கொடுக்கிறோம். பலவீனத்தை பார்த்து வெளியே போற்று கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே சோர்வடைய பண்ணுகிற எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தினால் வெளியே போற்று கட்டளை கொடுக்கிறேன். சகல விதமான பலவீனத்தின் கிரியைகள், சகல விதமான பலவீனத்தின் கட்டுகள், சகல விதமான சோர்வின் கட்டுகள், கால்கள் இருக்கிற பலவீனங்கள், கைகளில் இருக்கிற பலவீனங்கள், நுரையீரல் பகுதியில, கிட்னி பகுதியில, லிவர் பகுதியில, ஆண்டவரை ஸ்தோத்திர ஹார்ட் பகுதியில, ஆண்டவரை மூளை நரம்பு பகுதியில, அதில் என்னென்ன வியாதிகள் கட்டுகளில் கட்டப்பட்டு இருக்கிறதோ, என்ன வியாதிகள் இந்த அவயவங்கள் செயல்படாமல் இருக்கிறதோ, அந்த அவயவங்கள் எல்லாம் இப்பொழுது செயல்பட தொடங்கட்டும். அந்த அவயவங்கள் இப்பொழுது செயல்பட தொடங்குவதாக இயேசுவின் நாமத்தினால. In the name of Jesus, I release your power upon the body right now. Let the disease be healed in the name of Jesus. யாரெல்லாம் அந்த ஜெபத்தை செய்றாங்களோ ஆண்டவரே, இந்த லைவ்ல ஆண்டவரே, இந்த வீடியோ வாலியாக யாரெல்லாம் விசுவாசத்தோட இந்த ஜெபத்தை செய்றாங்களோ ஆண்டவரே, அவங்க ஸ்தோத்திரம் அற்புத சாட்சியுள்ளவர்களாய் மாறத்தக்கதாய், அற்புத சாட்சியுள்ளவர்களாய் மாறத்தக்கதாய் கர்த்தர் பெரிய அற்புதம் இப்பொழுது செய்வீராக. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட தாயாருக்காக ஜெபிக்கிறேன். என் குடும்பத்துக்காக ஜெபிங்கன்னு சொன்ன தாயாருக்காக ஜெபிக்கிறேன். என் மகனுக்காக ஜெபிங்கன்னு சொன்ன அந்த தாயாருக்காக ஜெபிக்கிறேன். என் கணவனாருக்காக ஜெபிங்கன்னு சொன்ன அந்த தாயார் அந்த அந்த சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். என் மகளுக்காக ஜெபித்துக் கொள்ள சொன்ன தகப்பனாருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, என் உடன் பிறந்த சகோதரிக்காக சகோதரிக்காக ஜெபித்துக் கொள்ள சொன்ன ஆண்டவரே சகோதர சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் பாரத்தோடு தங்களுடைய ஜெப விண்ணப்பத்தை பகிர்ந்து கொண்டார்களோ அவர்களுக்கு இப்பொழுது கர்த்தருடைய கரத்திலிருந்து ஒரு அற்புத விடுதலை கடந்து போவதாக ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால். இந்த வியாதி ஆண்டு மரணத்துக்கு ஏதுவான வியாதி அல்ல, இது அற்புத சாட்சியாய் அற்புத சாட்சியாய் லாசரு போல எழுந்து நின்று சாட்சி பகிர ஒரு சரீரமாய் சாட்சி பகிர மனிதனாய் மனுஷியாய் மாறுவதற்காக இந்த வியாதி ஆமென் என்று சொல்லி அந்த வியாதியை நாங்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் அது விலகு என்று சொல்லி கட்டளை கொடுக்கிறேன். சாட்சியாய் மாறுவதற்காக இந்த வியாதி ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் ஆண்டு ஒவ்வொரு ஆண்டவர் கண்களும் எந்தெந்த கண்களெல்லாம் கண்ணீர் விட்டதோ, எந்தெந்த கண்களெல்லாம் அழுததோ, எந்தெந்த வாய்களெல்லாம் புலம்பினதோ, எந்த வாய்களெல்லாம் ஆண்டவரே தேவனே என்று சொல்லி நோக்கி பார்த்ததோ, இப்பொழுது கர்த்தருடைய மகிமை ஆண்டவர் அவர் மேல் வந்ததுனால அந்த நாவுகளும் கண்களும் சாட்சிகள் சொல்ல போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தனை சுகமடைய செய்த கிருபைக்காக நன்றி. ஆண்டவர் நொடி பொழுதில் ஒரு சுகத்தை கர்த்தர் காண செய்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென், ஆமென்.